ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். லக்ஷ்மணன் ஸ்ரீராமருக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பதோடு தன் தந்தையே வந்தாலும் அவரையும் எதிர்க்க தயாராக இருப்பதாக கௌசல்யா மாதாவிடம் கூறுகிறார். ஸ்ரீராமருக்காக தான் ஒரு நெருப்பு இருக்கிறது என்றால் ஸ்ரீராமர் அந்த நெருப்பிற்கு செல்வதற்கு முன் நான் அந்த நெருப்பிற்கு இரையாவேன் என்று கௌசல்யா மாதாவிடம் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீராமரிடம் தாங்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், தாங்களே அதற்கு தகுதியானவர். சஞ்சலத்தின் காரணமாக கைகேயின் பேச்சை கேட்கிறார். அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நீங்கள் தான் நாட்டை ஆள வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்டவுடன் கௌசல்யா மாதா தன்னுடைய கவலை சோகத்தில் இருந்தபடியே ஸ்ரீராமரிடம் கூறுகிறார்கள், நீ காட்டிற்கெல்லாம் செல்ல வேண்டாம், நீயே அரசை அந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று கூறுகிறார்கள். உனக்கு தெரியாதா, உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது. தந்தையான தசரதருக்கு ஏதோ மதி மயங்கி விட்டது, அதனால்தான் எனக்கு இளையவளான அந்த கைகேயின் பேச்சை அவர் கேட்டுக்கொண்டு இவ்வாறெல்லாம் கூறுகிறார். அந்த கைகேயி சொல்வதையெல்லாம் நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே உன்னுடைய அன்னை, என்ன நான் சொல்வதை தான் நீ கேட்க வேண்டும், நீ இங்கே தான் இருக்க வேண்டும், என் பேச்சை மீறி நீ எங்கும் செல்ல வேண்டியதில்லை, வனத்திற்கு செல்ல வேண்டாம். உனக்கு தெரியுமா, காஷ்யப்பர் தன்னுடைய தாய்க்கு சுய ஒழுக்கத்துடன் பணிவிடைகள் செய்து வந்தார். அதனால் அவர் ஸ்வர்க்கத்திற்கு, அவர் ஒரு தவம் செய்தது போல் எண்ணி அவரை ஸ்வர்க்கத்திற்கு அவர் சென்றார். அதனால் தன் அன்னைக்கு செய்யும் பணிவிடை, அன்னைக்கு சேவை செய்வது அன்னையுடன் இருப்பதனாலேயே அதுவே ஒரு சிறந்த தவமாகும். நீ தர்மத்தை பின்பற்றுபவன், எந்த தவறும் செய்யாதவன், அதனால் நீ என்னை பிரிந்து எங்கும் செல்ல வேண்டாம். அப்படி என்னை விட்டு நீ செல்ல வேண்டும் என்றால் நான் அதை விட மாட்டேன், உன்னுடனே வருவேன். அதனால் நான் வனத்திற்கு வர வேண்டும் என்றாலும் வெறும் புற்களை தான் புசித்து வாழ வேண்டும் என்றாலும் உன்னுடனேயே நான் வருவேன் என்று கூறுகிறார். அப்படி நீ என்னை விட்டுவிட்டு வனத்திற்கு சென்றாயானால் நான் ஏதும் சாப்பிடாமல் உண்ணாமல் இருந்து என் உயிரை விடுவேனே ஒழிய நான் வாழ மாட்டேன். அதனால் நீ என்னை பிரிந்து, உன்னை பிரிந்து என்னால் வாழவும் முடியாது, அதனால் என்னை பிரிந்து நீ எங்கும் செல்லக்கூடாது என்று கௌசல்யா மாதா அழுது கொண்டே இதையெல்லாம் கூறுகிறார். இதை கேட்டவுடன் ஸ்ரீராமர் செய்வதறியாது தன்னால் இதை தந்தையின் சொல்லை மீற முடியாது என்பதை கௌசல்யா மாதாவிற்கு புரிய வைக்கிறார். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.